அன்பர்களே, எனவேதான் மஸ்ஜிதை இழக்கிற பொழுது முஸ்லிமின் உள்ளம் அப்படியே குமுறுகிறது. இன்னைக்கு பாலஸ்தீனத்திலே இத்தனை மாதம் அந்த மக்கள் உயிரை கொடுத்து ஏன் போராடுறாங்க? தான் சொந்த வீட்டுக்காண்டியா, நிம்மதியா அங்க வாழன்றதுக்காண்டியா? ஒரே ஒரு காரணம், மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுக்கணும், அவ்வளவுதான். அங்கே அவர்களின் கையிலே சிக்கியிருக்கக்கூடிய பள்ளிவாசல் இறையில்லம் இது, அல்லாஹ்வை சஜிதா செய்கிற இடம் இது. இங்கே நிம்மதி வேண்டும், இங்கே ஆறுதல் வேண்டும். இந்த எண்ணத்தோடு தான் இங்கேயும் பல ஆண்டுகள் போராடி போராடினோம் பாபரி மஸ்ஜிதிற்கு. ஆனால் நிலை, தங்களிடத்திலே கையில் அதிகாரம், ஆட்சி எல்லாம் இருக்கிறது என்ற உச்ச வரம்பிலே ஒரு சமூகம் நினைத்த, ஒரு சமூகம் வணங்கி வந்த ஒரு இடத்தை அப்படியே அபகரித்து விட்டு இன்னைக்கு வேற வேற மாதிரிலாம் மாறுது. ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கிறேன். நம்முடைய வீட்டை இழந்தால் நாம் சத்தமிடுவோம், வீட்டிலே வாசலிலே இறங்கி குரல் கொடுப்போம், நாம் யார் யாரையெல்லாம் கூப்பிட முடியுமோ கூப்பிட்டு உதவி தேடுவோம். இப்பொழுது நாம் இழந்திருக்கக்கூடிய இடம் அல்லாஹுவின் இடம், அல்லாஹுவின் இல்லம் அது. காபாவை இடிக்க வேண்டிய ஆபரஹா வந்தான். வருகிற நேரத்திலே ஒட்டகங்களை பிடித்து வைத்துக் கொண்டான். ஒட்டகங்கள் அப்துல் முத்தலிபுக்கு சொந்தம். அப்துல் முத்தலிப் வந்து ஆபரஹாவிடத்துல என் ஒட்டகத்தை தான் கேட்டாரு. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பில்டிங்கை இடிக்க வந்திருக்கேன், நீங்க எல்லாம் வணங்கக்கூடிய அந்த கட்டிடத்தை இடிக்க வந்திருக்கேன், அதை பத்தி எதுவும் கேட்காம உனக்கு சொந்தமானதை மட்டும் கேட்கறியே, என்ன நியாயம்னு கேட்டான். அப்துல் முத்தலிப் அழகாக சொன்னார், இந்த ஒட்டகம் எனக்கு சொந்தம், நான் தான் கேட்டாக வேண்டும், அந்த கட்டிடம் எனக்கு சொந்தம் இல்லை, உரிமைப்பட்டவன் கேட்பான். காபா எனக்கு சொந்தம் இல்லை, அது உரிமையானவன் இறைவன், அவன் கேட்பான். அல்லாஹ் கேட்டான், அந்த கேள்விக்கு பதில் சொன்னான். அபாபீலை அனுப்பிவிட்டான். அபாபீல்கள் வருமோ என்ற அச்சம் இருக்கிறது, அபாபீலை தர வேண்டும் என்ற பிரார்த்தனை இருக்கிறது. அல்லாஹுவை சஜிதா செய்த இடத்திலே, அல்லாஹுவை தொழுது வணங்கிய இடத்திலே நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்குரிய நீதமான நேர்மையான ஒரு நல் முடிவை நிச்சயம் ஏற்படுத்துவான். அதை நம்முடைய காலங்களிலே பார்க்கலாம்.